மதுரை மாநகராட்சி விரிவாக்க பகுதியில் விடுபட்ட வார்டுகளில் ரூபாய் 520 கோடியில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக மாநகராட்சி ஆணையாளர் திரு தினேஷ்குமார் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியில் வைகை வடகரை பகுதி புதிதாக இணைக்கப்பட்ட வார்டுகள் என மொத்தம் உள்ள 100 வார்டுகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 250 கோடி ஒதுக்கப்பட்டு பாதாள சாக்கடை வசதி செய்யப்பட்டது. ஆனால் விரிவாக்கம் செய்யப்பட்ட 28 வார்டுகளில் இந்த வசதி இல்லை. வடகரை பகுதியில் உள்ள சில வார்டுகளிலும் பாதாள சாக்கடை விடுபட்டு உள்ள நிலையில் விடுபட்ட முழுமையாக இல்லாத வார்டுகளில் பாதாள சாக்கடை ஏற்படுத்த தற்போது வடகரை பகுதிக்கு ரூபாய் 250 கோடியும் தென்கரை பகுதிக்கு ரூபாய் 260 கோடியும் என மொத்தம் 520 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடகரை பகுதியில் விளாங்குடி, ஆனையூர் உள்ளிட்ட விடுபட்ட பகுதிகளிலும் தென்கரை பகுதியில் வில்லாபுரம், திருநகர், திருப்பரங்குன்றம், ஆரணிப்பட்டி, அவனியாபுரம், ஐராவதநல்லூர், விரகனூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ளடக்கிய வார்டுகளிலும் இந்த வசதி ஏற்படுத்தப்பட உள்ளது. இதுகுறித்து கூறிய மாநகராட்சி ஆணையாளர் திரு தினேஷ்குமார், மதுரை மாநகராட்சியில் வைகை வடகரை தென்கரை பகுதியில் விடுபட்டுள்ள வார்டுகளில் பாதாள சாக்கடை அமைக்க 520 கோடி நிதி வழங்கியுள்ளது என்றும், அந்த நிதி மூலம் வைகை வடகரை பகுதியில் விடுபட்ட பகுதிகள் மற்றும் தென்கரை பகுதியில் மாநகராட்சியுடன் இணைந்த வார்டுகளில் முழுமையாக பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் விரைவில் மேற்கொள்ள உள்ளோம் என்றார். இந்நிலையில் இந்தியா முழுவதும் புதிய முப்பெரும் சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ள நிலையில் மதுரை மத்திய சிறை அதிகாரிகள் மற்றும் போலீசாருக்கு இந்த புதிய முப்பெரும் சட்டங்கள் குறித்து பயிற்சி அளிக்கும் விதமாக சட்ட விளக்க பயிற்சி வகுப்பு மதுரை மத்திய சிறையில் நடைபெற்றது. மதுரை சரக சிறைத்துறை டிஐஜி திரு பழனி முன்னிலை வகிக்க மதுரை மத்திய சிறை கண்காணிப்பாளர் திரு சதீஷ்குமார் தலைமை வகித்தார். இதில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், சட்ட உதவி தலைமை வழக்கறிஞர், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் சிவகங்கை மாவட்ட காவல்துறை சட்ட ஆலோசகர் ஆகியோர் இணைந்து சிறை பணியாளர்களுக்கு 3 நாள் பயிற்சியினை வழங்கினர். அவர்களுக்கு பாரதிய நீதி சட்டம் 2023, பாரதிய சாட்சிய சட்டம் 2023, பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2023 ஆகியவை குறித்து சட்ட பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட சிறை பணியாளர்கள் கலந்து கொண்டு சட்ட பயிற்சியினை பெறுவதற்கு சிறைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இந்நிலையில் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் புதிய பாரத எழுத்தறிவு திட்ட கணக்கெடுக்கும் பணி நடைபெற்றது. இதனை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கார்த்திகா பார்வையிட்டு தேவையான ஆலோசனைகளை அலுவலர்களுக்கு வழங்கினார். தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் செயல்படும் பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்கத்தின் மூலம் மதுரை மாவட்டத்தின் எழுத்தறிவு நிலையினை 100% மாற்ற 15 வயதுக்கு மேற்பட்ட எழுத்தறிவு பெறாதவர்களை கணக்கெடுக்கும் பணியினை மேற்கொள்ள மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா உத்தரவிட்டிருந்தார்.
இதனைத் தொடர்ந்து புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் மூலம் கடந்த 2 ஆண்டுகளில் ஏறக்குறைய 36,000 பேருக்கு எண்ணறிவு மற்றும் வாழ்வியல் திறன் பயிற்சிகள் வழங்கி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மதுரை மாவட்டத்தை 100% எழுத்தறிவு பெற்ற மாவட்டமாக மாற்றுவதற்கு பள்ளிசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்கத்தின் மூலம் மாவட்டத்தில் அனைத்து கிராமங்கள் மற்றும் நகர்ப்பகுதிகளில் மே மாதம் முதல் வாரம் தொடங்கப்பட்ட இந்த பணியில் 15 வயதுக்கும் மேற்பட்ட முற்றிலும் எழுத படிக்க தெரியாதவர்கள் மற்றும் அவர்களுக்கு கற்பிக்க உள்ள தன்னார்வலர்களின் கணக்கெடுப்பு பணியும் நடைபெற்றது. கணக்கெடுப்பு விவரங்கள் கல்வித்துறையின் எமிஸ் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதுவரை மதுரை மாவட்டத்தில் எழுத படிக்க தெரியாத 22,768 பேர் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு கல்வி கற்பிக்க 1244 பேர் தன்னார்வலர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். கணக்கெடுப்பு பணி குறித்த காலத்திற்குள் முடிவடையும் பொருட்டு மாநில திட்ட இயக்குநர் நாகராஜன் உத்தரவின் பேரில் முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா திருமங்கலம் நகராட்சியில் உள்ள 10வது வார்டு பகுதியில் நடைபெற்ற எழுத்தறிவு திட்ட கணக்கெடுக்கும் பணியினை பார்வையிட்டு தேவையான ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்கள், நலவாரியம், சுய உதவி குழுக்கள் ஆகிய இடங்களில் கையெழுத்திற்கு பதிலாக கைரேகை பதிவு செய்யும் அனைவரும் கணக்கெடுக்கப்பட்டனர். இந்நிலையில் மதுரை மாநகராட்சி பகுதியில் 6 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தேசிய தரச் சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது என மாநகராட்சி மேயர் திருமதி இந்திராணி பொன்வசந்த் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியில் கடந்த 2 ஆண்டுகளில் 6 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தேசிய தரச் சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. மேலும் 13 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தேசிய தரச் சான்றிதழ் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.